தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக அமோக வெற்றி புதிய கருத்து கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தல் திமுக கூட்டணியில் congress, விடுதலை சிறுத்தை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய ஜனநாயக கட்சி, எஸ்டிபிஐ கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு நாடு மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல கட்சிகள் உள்ளன. அதே நேரத்தில் அதிமுக கூட்டையில் கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில congress, புரட்சி பாரதம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட பல கட்சிகள் உள்ளன. மேலும் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைக்க முயற்சி செய்து வருகிறது. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் பிரிவும் தேமுதிகவும் இன்னும் தங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்போதுள்ள சூழ்நிலையில் தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார் என்ற ஒரு கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டுள்ளது. அந்த கருத்து கணிப்பில் அதிமுக அமோக வெற்றி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கிறது. நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கிறது. முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை பெற்று திமுக எதிர்க்கட்சியாக வருகிறது. நடிகர் vijayக்கு பதிமூன்று சதவீத வாக்குகள் என்று அந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக அமோக வெற்றி என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. இந்த கருத்து கணிப்பை நடத்தியது சன்ரைஸ் மீடியா. இது அதிமுகவின் ஊடகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா என்பது தெரியவில்லை.